என்ன? சரி, போதும் போதும். அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. இருந்து வெடித்து சிதறுகின்ற அன்பு மலர்களுக்கு, தூவி நிற்கின்ற எளிமையான மலர்களுக்கு, உள்ளத்தில் மலர்ந்து நிற்கின்ற சரணாகதி கொண்ட நல் நம்பிக்கை கொண்ட உயர் வணங்குதல் நிலை கொண்ட மலர்களுக்கு, வெடிகளுக்கு, சப்தங்களுக்கு நிகரான சப்தங்களும் மலர்களும் பூவுலகில் இல்லை என்பதை யாவருக்கும் தெரிவித்து, அன்பின் மிகுதியால் நல் அடிபணிவு சரணாகதி நம்பிக்கை நிலைகளாக நீங்கள் சரணடைந்து நிற்கும் போது சிவசபையை, மகாசபையை, உன்னதமான உயர் பிரபஞ்ச சபையை யுகமாற்றம் நிகழ்த்துவதற்காக இறை அமர்ந்த தலமாக இறையை அழைத்து, அதாவது இறைவனை அழைத்து நூலுக்குள்ளிருந்து வெளியே வந்து உங்கள்கிட்ட பேசிட்டோம். அதாவது யுகம் யுகம் வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காண்டி இறைவன் வந்து அமர்ந்த தலமாக சொல்லப்படுற இடம் இது. இறை யுகத்தை ஏன் மாற்றணும் அப்படின்னா, மாற்றலைன்னா பரந்தாமன் எந்திரிச்சு அழிச்சிருவாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இறை நம்பிக்கையாளர்களுக்கு எல்லாம் தெரியும். கல்கி அவதாரத்தை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கலி யுகம் மாறிடுச்சா மாறலையா, இது என்ன இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, இது என்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குது, நியாயமான அவங்க நிம்மதியாக இருக்க முடியலை, ஒழுக்கமாக போகிறவங்கள் உயர்வு அடைய முடியலை, உழைக்கிறவங்கள் உயர் நிலையில் போய் அமர முடியலை, ஒதுக்கப்பட்டு வச்சு விடுதாங்க உயர்வானவங்களை, உயர் சிந்தனை உள்ளவங்களை விளக்கப்பட்டு வச்சிருவாங்க, வச்சிருந்தாங்க. அதாவது கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு யார் யாருக்கு தைரியமும் யார் யாருக்கு அந்த பொருள் பலமும் இருக்கோ அவங்க உயர்ந்த இடத்துல உட்கார வச்சு அவங்கள் சொல்றதெல்லாம் உண்மையாக இருக்குது. எளிமையானவங்க சொல்லக்கூடியவங்க எதுவும் வந்து ஏழையின் சொல் அம்பலம் ஏறாது அப்படிங்கிற நிலையில ஏழைக்கு ஏழைகள் எளியவர்கள் எல்லாருமே நம்ம எல்லாம் எளியவர்கள் தான். ஏழை எளியவர்கள் ஏலப்பாளைன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்க மாட்டேங்கு. உயர்வான அவங்களாம் சொல்லப்படுத எத்தனை வஞ்சகம் சூழ்ச்சி, எத்தனை கீழ்நிலை கொண்ட செயல்களை, அபகரிப்பு நிலைகளை செய்தவங்கெல்லாம் வந்து உயர்வான இடத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்க. உயர்வான அவங்கள வந்து உலகமெல்லாம் வணங்கி நிக்கி அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. அது கலியுகத்தில் அந்த நிலை நல்லவங்க யாரு கண்ணுக்கும் தெரியாது. அவங்களுக்கு அடையாளம் இருக்கணும். அவங்க ஆடை நிலைகளில் இருந்து, அவங்க வந்து போத அந்த ஊர்திகளில் இருந்து, அவங்க தங்கி இருக்கிற இல்ல நிலைகளில் இருந்து, அவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து தான் பிரித்து வந்து நல்லவங்க கெட்டவங்க உயர்ந்தவங்க அப்படின்னு வந்து கலியுகத்தில் வந்துருச்சு. அப்போ வந்து என்ன என்னெல்லாம் செய்யக்கூடியதோ, துரோகம் வந்து செஞ்சால் அதை வந்து திறமையாக நினச்சிக்கிடுதாங்க, நம்பிக்கை மோசடி செய்யதை திறமையாக நினச்சிக்கிடுதாங்க, ஏமாற்றி பொழைக்கிறத திறமையாக நினச்சிக்கிதாங்க, ஏச்சி பொழைக்கிறத திறமையாக நினச்சிக்கிதாங்க, காலில் விழுந்து தலையில் ஏறி உட்காந்துக்கிடுதாங்க. அந்த அன்னைக்கு இவன் தலை மேலே ஏற விட்டுட்டு குனியவும் முடியாமல் உட்காரவும் முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைகள்லாம் கலியுகத்தில் இருந்துக்கிட்டு வருது. சின்ன பிஞ்சு குழந்தைகள்னு கூட பார்க்க மாட்டேங்காங்க. அது இது அந்த நிலை இந்த நிலைன்னு எங்கு பார்த்தாலும் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், இந்த நிலைகள்லாம் அதிகமாக வந்ததுனால சரி இதை வந்து அழிச்சிட வேண்டிதான் அப்படின்னு பரந்தாமன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்காரு. ரெடி ஆகிக்கிட்டு இருந்தார். வேற இடங்கள்ல இருக்காருன்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சபையில இருந்தாரு, அவரை உட்கார வச்சாச்சு அப்படிங்கிறது தான் நம்ம சபையோட நிலைமை. அப்போ வந்து எதுக்கு அவர் அழிக்காருன்னா, புது ஆள், புது உலகத்தை படைக்கணும், புது விஷயங்களை படைக்கணும்னு தான் அங்கங்கே வந்ததில்ல. எச்சரிக்கை விடுத்தாங்க. சுனாமி வந்தது, கொரோனா வந்தது, அரண்ணாங்களா, ஓடுனாங்களா, பதுங்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஓடுனாங்களா, தங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஓடுனாங்களா, ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் உயிருக்கு பயந்து ஓடுனாங்களா, மரண ஓலம் கேட்டதா, அதெல்லாம் முருகப்பெருமான ஆட்சியோட தொடக்க நிலை. மக்களை எல்லாம் விதியடைய அப்படி அவங்களையெல்லாம் அப்படி அந்த அந்த பய நிலைக்குள்ள கொண்டு போகுது. கொஞ்சம் பயந்தாங்க, ஆனால் திருப்பி பயப்பட மாட்டேங்காங்க. இப்படி இப்படி நிலைகள் இருந்துக்கிட்டு வருது. அதனால ஒத்தடியாக மொத்தமாக சோழியை முடிச்சிட்டான்னா அடுத்து புது உயிர்கள் உற்பத்தி ஆகும், புது நிலைகள் உற்பத்தி. அதான் தான் வந்து ஊழி பேரழிவு அப்படின்னு சொல்லுதாங்கல்ல. வெள்ளம் வந்து அழிச்சிருச்சு. நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க, முதல்ல இங்கெல்லாம் இருந்தது கடலுக்குள்ளே போயிடுச்சு, துவாரகா போயிடுச்சு, அங்கே போயிடுச்சு, இங்கே போயிடுச்சு, இப்போ கடலுக்குள்ளே எல்லாம் நாடெல்லாம் இருக்குன்னு இப்போ கண்டுபிடிச்சு சொல்லுதாங்கல்ல. அதெல்லாம் அந்த இதில் வந்து அழிச்ச நிலைகள் தான். தகாத விஷயங்கள் நடந்ததுனால ஆழிப்பேரலைகள்னா கடல் வந்து பொங்கிரும். அதான் கடல் வந்து அழிச்சிரும் அழிச்சிரும்னு முன்னாடி சொன்னதெல்லாம் உண்மைதான்.
அப்போ அதை வேண்டாம் அப்படின்னு இறைவன் வந்து அவதாரம் எடுத்ததா வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கதா எளியவங்களுக்கு வலிமையை கொடுக்கறதுக்காண்டி, நல்லவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காண்டி சித்தர்கள்லாம் முடிவெடுத்த தலம் தான் நாங்கள் இருக்கக்கூடிய அந்த எல்லை. அப்போ அங்கே உள்ள ஆற்றல்களை வந்து உங்களுக்கு எப்படி சொல்ல வைக்கணும்னா, உங்களை மாதிரி ஆள்கிட்ட சொல்லையில், நீங்கள் 10 பேர்கிட்ட சொல்லையில் நல்லவங்களா எல்லாரும் மாறையில் கஷ்டம்தான் கொஞ்சம். ஆனால் அதை இறைவன் நினச்சா மாற்றிடலாம். இந்த உரைகள் கேட்டுட்டு கடைசியில் நீங்கள் சச்சங்கம் முடிச்சு போயில நீங்கள் முக்கால்வாசி பேருக்கு மேலானவங்க புரிதலோட போய் இங்கே வந்து எளிமையாக புரியாத விஷயங்களை சொல்லி மந்திரம் செய்யணும், அதை செய்யணும், மந்திரம் சொல்லணும், அதை சொல்லணும், இப்படி சொல்லணும், அப்படி சொல்லணும், இவங்க தான் இதுக்குள்ளே கும்பிடணும், இவங்க தான் இந்த இடத்துல உட்காந்து மந்திரம் சொல்லணும், அப்படி விஷயங்கள்லாம் கிடையாது. இங்கே அன்பு மட்டும்தான் தகுதி, வேற எந்த தகுதியும் கிடையாது. எந்த ஊருக்காரங்க, எந்த நாட்டுக்காரங்க, எந்த வண்ணத்துக்காரங்க, எந்த எல்லையில இருந்து வந்தவங்க, என்ன மொழி பேசுதவங்க அப்படிங்கிற வேறுபாடு இல்லாத நிலையில உள்ள சபையில இருந்தா வந்திருக்கு. ஏன்னா அங்கதான் சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து உட்கார்ந்து பேசுதாங்க. அதுக்கு தான் அங்கே பேசக்கூடிய கடவுளை கூட்டு பேசக்கூடிய ஒரே ஒரு இடத்துல இருந்தால் நாங்கள் வாரோம். உலகம் ஃபுல்லாக மகான்கள், யோகிகள், ஞானிகள், சாமிகள், அந்த சாமி இந்த சாமி அப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, தலைகீழ தவம் பண்ணாரு, தங்க ருத்ராட்சம் போட்டிருக்காரு, தங்க காத ரச்சை போட்டிருக்காரு, தங்கத்திலே ஆசனமிட்டு அமர்ந்திருக்காரு. அந்த நிலையெல்லாம் இங்கே கிடையாது, எந்த விஷயங்களும் கிடையாது. நாங்கள் பெரியவங்களா எங்களை சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது அப்படிங்கிற நிலையில இருந்து ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியப்படுத்த வந்திருக்கோம். எதுவுமே எங்களுக்கு தெரியாது, என்னமே எங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனால இறையாற்றல்கள் உள்ளுக்குள்ள வந்து அது எங்களை உள்ள அமர்த்தி அவங்க பேசக்கூடிய நிலை. அப்புறம் நான் அதை படிச்சிட்டேன், இதை படிச்சிட்டேன், அப்படி செஞ்சிட்டேன், கடுமையாக தவம் பண்ணிட்டேன், அந்த தலையில தொங்கிட்டேன், நாங்கள் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம், அந்த மலையில் ஏறினோம் இந்த மலையில் ஏறினோம், பொந்துக்குள்ளே போய் தவம் இருந்தோம், சந்துக்குள்ளே போய் தவம் இருந்தோம், அதெல்லாம் நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இறைவா நீ ஏதோ எங்களுக்கு கொஞ்சம் ஞானத்தை கொடு. கற்றது கையளவு, கல்லாதது உளவழகு. எல்லாரும் இறைவனுக்குள்ளே இருந்து வந்தவங்க. அவங்க செஞ்ச சேட்டைகள்னால அவங்க அந்த ஏற்ற நிலைகள் இறக்க நிலைகளுக்கு போனதுனால அடுத்தவங்களுக்கு செய்ய தீங்கு நிலைகள்னால தீங்க இலை வச்சதுனால தீங்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நன்மைகளை அலை சொன்னதவங்க சந்தோஷமா இருக்காங்க. அதாவது சந்தோஷம் வரையில கடவுளை நம்ம மறந்துடுதோம். சந்தோஷம் வரையில யாராச்சும் கடவுள் பக்கம் நினச்சி பார்த்துருக்கோமா? கடவுளே கடவுளே நீ தான் கொடுத்த கொடுத்தேன்னு சொல்லியிருக்குமா? கஷ்டம் வரையில மட்டும் அவரை தித்தி தீர்த்துருந்தோம். ஏன்னா நம்மளை சந்தோஷம் தாங்க முடியுது, கஷ்டத்தை தாங்க முடியலை. ஏன்னா ரெண்டு நீ செஞ்சது தான், நம்ம செஞ்சது தான். நம்ம அந்த விஷயங்கள்லாம் பின்னாடி தெளிவாக பேசுவோம். சபைக்கு வந்தவங்க தெரியும். இங்கே வந்து இந்த அம்பி அம்மா வந்திருக்கு. இது வந்து சபையோட விஷயங்கள் ரொம்ப தரவாக வந்து அங்கே என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரிஞ்சு இவங்களுக்கு இறை தரிசனம் கிடைச்சிருக்கு, இறை ஆசீர்வாதங்கள் கிடைச்சிருக்கு. அங்கே நடக்கக்கூடிய பூஜை முறைகளை போன வட்டமே இங்கே வந்து சொல்லியாச்சு. நடந்த விஷயங்களை திருப்பியும் சொல்லிக்கிடுவோம். உங்கள் எல்லையில் உங்களோட உங்களா எளிமையாக அந்த அம்மா இருந்தாலும் உயர்வா சபைன்னா சித்தர்களை, சிவத்தை, நாராயண பெருமான, முருகப்பெருமான தலைக்கு மேலே வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. எவ்வளவோ ஏற்ற இறக்கங்கள் அவங்களுக்கு வந்துட்டு போகுது, எவ்வளவோ அவச்சொற்கள் எல்லாம் வந்துட்டு போகுது. இருந்தாலும் ஒரு சற்சங்கம் போட்டது இந்த இடத்துல, அதுக்கு முடியாத காரியம். இறைவன் வந்து அனுகிரகம் பண்ணாரு, போன சற்சங்கம் போட்டது. இந்த வட்டம் சித்தர்களே உன் எல்லையில் அகத்தியர் வந்து காலில் விழுந்த இடம், வணங்கி நின்ன இடம் இந்த இடம் மட்டும்தான். அது எல்லாம் எத்தனையோ பெரிய பெரிய மகால்களில் போய் சற்சங்கங்கள் போட்டிருக்கோம், எத்தனையோ தனவான்கள்னு சொல்லக்கூடியவங்கள் உள்ள இடங்கள்ல போய் கிளை சபைகளில் போய் போட்டிருக்கோம், எவ்வளவோ செலவழித்து போட்டிருக்காங்க. இன்னும் பெரிய பெரிய மாநாடெல்லாம் நடக்க போகுது. வெளிநாடுகள்லாம் இதோட கிளை சபைகள் உருவாகிக்கிட்டு இருக்கு. அன்பை சொல்லதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. அன்பு தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லதான். அன்பு தான் சிவம், அன்பு தான் சித்தர்கள், அன்பு தான் இறைவன். நம்ம என்ன பேரில் இறைவனை சொல்லி ஆப்பிட்டாலும் எல்லாரும் அன்பாக தான் இருக்குது. இந்த அம்மா உட்காந்துருக்க கோபமாக எதுக்கு உட்காந்துருக்குன்னா அன்பை பறைசாட்டதுக்கு தான் இந்த அம்மா கோபமாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. எல்லா காளி மாகாளி அந்த காளி இந்த காளின்னா எல்லாமே எதுக்கு உட்காந்துருக்காங்க? எதுக்கு? அவங்க பக்தர்களுக்கு இலக்கு வரும்போது தர்மத்துக்கு எதிராக உட்காருங்க, தர்மத்துக்கு அதர்மம் எதிராக நிற்கும் போது அவங்கள அழிக்கிறதுக்கு தான் அது கோபம் கொண்டு அவதார நிலைகள் எடுத்திருக்க தவிர அது சாந்த சொரூபி அமைதியானவங்க. எதுக்கு நம்ம அம்மா அம்மான்னு கும்பிடுதோம்? அம்மான்னு சொன்னான்னா தாய்க்கு உண்டான தகுதியோட எல்லா தாய்மார்களோட ஒட்டுமொத்த தகுதியை கொண்டதான் இந்த அன்னை அப்படின்னு சொல்லி அவ கோமா உட்கார்ந்துருக்கிறது கூட அந்த நிலைக்கு தான். எல்லா நிலைகளும் அன்புக்குள்ளதான் இருக்கே தவிர எல்லா அகோரமான தெய்வங்கள்னு சொல்லி வழிபடுதோம். கோவக்கார சாமி எங்கள் குலதெய்வம் அப்படி இப்படிங்கும். ஆனால் அன்பானவங்களை கோவக்கார சாமி எதுவும் பண்ணுதா? பண்ணாது. அடிபணிஞ்சு அதோட காலில் உண்டா காப்பாற்றி வச்சுக்கிடும். அக்ரூவம் பண்ணுதவங்க, தகாத செயல்கள் செய்தவங்க, தன் பக்தர்களை துன்பம் விளைவிக்கிறவங்கள தான் அது தண்டனை கொடுக்கும். இல்லாட்டி முன் ஜென்ம நிலைகளில் செஞ்ச பாவ நிலைகள்ல அங்கிட்டு போயில அடிச்சிருச்சு, இங்கிட்டு போயில அடிச்சிருச்சு, பார்த்துருச்சு வந்துருச்சுன்னா முன்னாடி செஞ்ச நிலைகளுக்கு எதிர்வினையை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான் உண்மைன்னு சொல்லி இறை வழியில நடக்கல, அன்பின் வழியில நடக்கல கஷ்டங்கள் வர்ற மாதிரி தெரியும். ஒன்றுமே செலவுக்கு இல்லாத மாதிரி தெரியும், எல்லாமே எதிர்நிலை மாதிரி தெரியும். ஆனால் இறைவன் கையில் கச்சுன்னு பிடிச்சிருப்பாரு. என்ன மற்றவங்க அங்கிட்டு இங்கிட்டு நீச்சல் அடித்து சுனாமியில் போயிடுவாங்க, எதுக்குள்ளேயே ஒன்று போயிடுவாங்க, இல்லாட்டி பொத குழிக்குள்ளே சிக்கி வெளியே வர முடியாமல் தவிச்சிருவாங்க, இல்லைன்னு உள்ளே தூக்கி போட்டு இயற்கையே அதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பழுது எடுத்துக்கிடும். ஆனால் நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்தாலும், எத்தனை புயல் மழை வந்தாலும், ஆணவங்கள் அவமானங்கள் அவப்பெயர்கள் வந்தாலும் கூட இறைவன் நம்ம கையை கிச்சுன்னு பிடிச்சிருக்கோம். நமக்கு வந்து வசதி வேண்டாம், வாய்ப்புகள் வேண்டாம், எந்த விஷயங்களும் வேண்டாம் அப்படி. ஆனால் இறைவன் கூட இருக்கையில் எல்லா விஷயங்களும் நம்ம கொடுத்துருவார் படிப்படியாக. நம்பி நிற்கிறவங்களை, ஆணவ கூத்தாடுறவங்களை எந்த விஷயம் வச்சிருந்தாலும் ஒரு தலைமைக்கு வராது. அங்கே போட்டுட்டேன், இங்கே போட்டேன், அதை சேர்த்து வச்சுட்டேன், இதை சேர்த்து வச்சேன், ஃபிக்சடில் போட்டேன், எடுக்கவே முடியாது. அவள் இளவட்டமான பிறகு தான் எடுக்க முடியும், பெரியவளான பிறகு தான் அதை எடுக்க முடியும். அங்கே சுவிட்சில் போட்டு வச்சுட்டேன், வெளிநாடுகளில் போட்டு வச்சுட்டேன், அங்கே இடம் வாங்கி வச்சுட்டேன், அங்கே உயரமான இடத்துலலாம் சுனாமி வராது அப்படின்னா அங்கே பூகம்பம் வந்துடும். என்ன அதாவது நீ செஞ்சதுக்கு எதிர்பலம் கட்டாயம் உண்டு. நன்மைகள் செய்யும்போது நன்மைகள், தீமைகள் செய்யும்போது தீமைகள். நீங்கள் என்ன இப்படி சொல்லிட்டு போறிய, நான் நன்மையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் பாருங்க ஒருத்தன் அவன் இருக்கிற கெடு முடிஞ்ச வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், நல்லா இருக்கு, சொத்து வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்கான்னா அடுத்த ஜென்மம் அப்படின்னு இந்த இடத்துல உட்கார்றவங்க ஜென்மத்தை கட்டாயம் நினைக்கணும். பூர்வ ஜென்மம் உண்டு, இந்த ஜென்மத்துக்கு செய்யக்கூடிய நல்லதும் கெட்டதும் அடுத்த ஜென்மத்தில் பிரதிபலிக்கும். சென்ற ஜென்மங்களில் செஞ்ச நல்லது கெட்டதா நமக்கு இந்த ஜென்மத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் நம்பி ஆகணும். அந்த விஷயங்களை தான் நம்ம எல்லாரும் நம்ம இதிகாச புராணங்களில் நம்ம முன்னோர்கள் மூத்தோர்கள் படித்ததில் சொல்லி வச்சதில் எல்லாமே ஆழமாக சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, 7 7 ஜென்மத்துக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்போ ஜென்மம் இருக்குன்னு அர்த்தம். நீ என்ன விஷயங்கள் செஞ்சியோ இவ்வளோ கஷ்டப்படுதோம் நம்ம பூர்வ ஜென்மங்களில் அப்படின்னு எல்லார் வீட்லேயும் அவன் தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லதை கேட்டிருக்கே இல்லை, அவன் ஜென்மம் இருக்கு. அதை வந்து நம்மளவங்க தான் இந்த சற்சங்கத்தை கேட்க முடியும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், நன்மைகள் விளையும், நல்ல இடத்துல தான் இறைவன் உட்காருவார். எல்லா ஞானிகள் மகான்கள்லாம் என்ன கோடீஸ்வரங்களாக இருந்தாங்க, கோட கோட மாடிகளில் கட்டினாங்களா, வெளியே வந்த பிறகுதான் அந்த நிலைகள் கிடைச்சது. எல்லா விஷயங்களும் பெற்று எல்லா வளமும் வாழறதுக்கு ஒன்றுமே இல்லாத இடத்துல நம்ம இருக்கணும். அதான் ஆணவம், அகம்பாவம், அகந்தை அப்படிங்கிற விஷயங்கள். அதெல்லாம் இறைவனுக்கு மாற்று சக்திகள். இகலோகத்தில் வந்து தன்னம்பிக்கை இருக்கணும், படிக்கிறதுக்கு தன்னம்பிக்கை இருக்கணும், இந்த விஷயத்தை நம்ம செஞ்சிடணும், இந்த வேலையை செஞ்சிடணும், இந்த அன்னதானம் போட்டணும், 4 பேருக்கு நல்லது செஞ்சிடணும் அப்படிங்கிற நம்பிக்கையே அது தன்னம்பிக்கையாக இருக்குது. என்னால் மட்டும்தான் செய்ய முடியும், நான் மட்டும்தான் முடியும், எனக்கான மட்டும்தான் முடியும்னா உன்னால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்லதான் இறையோட தத்துவம். உன்னால் 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பரை கூட அடக்க முடியாது. பிறகு நீ எப்படி அடக்க முடியும்? உன் காலு கையை கிடுகிடுன்னு ஆடுனால அதை நிப்பாட்டுறதுக்கே நீ ஏகப்பட்ட வேண்டுதல் வைக்க வேண்டியது இருக்குது. உன் சொல்ல உன் உடம்பு நிலையே கேட்க மாட்டேங்க, கோபத்தை அடக்க முடியல, அதை அடக்க முடியல, இதை அடக்க முடியல, உன் கஞ்சத்தானத்தை அடக்க முடியல, உன் பேராசையை அடக்க முடியல, அப்படி ஒன்றுமே அடக்க முடியாமல் உன்னையே உன்னையால் அடக்க முடியல. நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு இயற்கைகிட்ட போய் சவால் வேறலாம் முட்டாள்தனமான விஷயங்கள். இறைவன் ஒருவனால தான் முடியும். அதுவும் இறைவனாக இருக்குது, வேற யாரும் கிடையாது, நம்ம தான். நம்மளோட ஆற்றல் தான் இறை ஆற்றலாக பஞ்சபூதங்களாக இருக்குது. பஞ்சபூதங்களை நம்ம இறைவனாக வணங்குதோம். அவர் ஒரே இடத்துல இருந்தால் ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்லி நம்மளை மாதிரி பிறப்பெடுத்து நம்மளை அப்படி சுழல வைக்காரு. நம்ம அங்கங்கே தங்கிடுறோம். அந்த இந்திரிய நிலைகளுக்குள்ள கட்டுப்பட்டு, காம குரோத லோப மதம் ஆச்சரிய நிலைகளுக்குள்ள கட்டுப்பட்டு நம்ம மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துட்டு இறைவன்கிட்ட போக முடிய மாட்டேங்க நம்மளால. ஞானிகள் மகான்கள் யோகிகள்லாம் தன்னை உணர தனக்கு ஒரு கேடில்லை, அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ளது அண்டம் அப்படின்னு உயர்வா உணர்ந்தவங்க இறையா உட்கார்ந்துடுறாங்க, இறை மகான்களா உட்கார்ந்துடுறாங்க, சித்தர்களா யோகிகளா ஞானிகளா உட்கார்ந்துடுறாங்க, அவதார புருஷர்களா உட்கார்ந்துடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் அகந்தை இருந்ததா, ஆணவம் இருந்ததா, என்னால் எதை முடியும்னு செஞ்சாங்களா? இறைவனைத்தான் வணங்கி நின்னாங்க, இறைவன் வழியில நின்னாங்க. அவங்க தான் நம்ம முன்னோர்கள், மூத்தோர்கள். ஏன்னா எல்லாரும் சரிசமம்னு நினைச்சாங்க, எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாருக்குள்ளேயும் இருக்கு, எல்லா ஜீவனுக்குள்ளேயும் இருக்கு, எங்கும் நீக்கமற நிறைந்தவர் இறைவன். அதை வந்து நம்மளோட தவறுகளால் நம்ம பார்க்க முடியாமல் போயிடுது. நம்ம அனைத்து விஷயங்களையும் கட்டுப்பாடோட வைக்கல, நம்ம தான் இறைவன். சரி, கட்டுப்பாடு வைக்க முடியலையா, எளிமையான வழி என்ன சாமி? அப்போ எளிமையாக எப்படி நான் வந்து கடவுள் ஆகணும் அப்படின்னா, ஒன்றுமே சும்மா இரு, அன்பு தான் ஆயுதமாக வச்சுக்கோ. அன்பை சொல்லலாம்ல, 2 அடி அடித்தா சிரிக்கலாம்ல, திட்டுனா சிரிக்கலாம்ல, பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க முதல்ல, பிறகு கடவுள்னு ஏற்றுக்கிடுவாங்க. நமக்கிட்ட வந்து கடவுள் பேச ஆரம்பிச்சிருவாரு. அந்த விஷயங்களை தான் சொல்ல வந்திருக்கோம். அதுக்காண்டி எறும்பு கடிக்கி அதெல்லாம் சொல்லுவாங்க, வேண்டாவாதம் பேசுவாங்க. எறும்பு கடிக்கி வீட்டுக்குள்ளே பல்லி வந்துருச்சு, பூரா வந்துருச்சு, அதுக்கு என்ன செய்ய அப்படின்னு அதெல்லாம் வேண்டாவாதம்லாம் பேசக்கூடாது. சும்மா இருங்கன்னா சும்மா இருங்கன்னு இல்லை. மூர்க்கமான வாரான், லூஸ் பைய வாரான்னா விலகிடணும். ஒரு எருமாடு சவதியோடு வருதுன்னா என்ன செய்ய முடியும்? நம்ம எதுக்கு போய் சண்டை போட முடியுமா? வெள்ளை சட்டை போட்டு நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு பட்டு சேலை கட்டி ஆபரணங்கள்லாம் போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு போகிறோம், தெரிஞ்சவங்களுக்கு போகிறோன்ட்டு போகிறோம். எருமாடு சவதியோட சேத்துல உழப்பிட்டு வருது தான் நாங்கள் எங்கே வேணாலும் சொல்லுவோம். உழப்பிட்டு வருது, அங்கிட்டும் செவரு இங்கிட்டும் செவரு, என்ன ஊட தான் போக வேண்டியது இருக்குது. எருமாடு போகாத பாருன்னா நம்மளும் போகணும். அப்போ வந்து இது என்னடா எருமைக்கு நம்ம பயந்தவனா அப்படின்ட்டு எதுக்கு போனால் என்ன ஆகும்? சந்துக்குள்ளே மாட்டி ஒன்று சிக்கிடுவோம், இல்லைன்னா அது மேலே இருக்கிற அசிங்கத்தில் நம்ம மேலே அதுக்கு சாக்கடைக்குள்ளே என்ன கிடந்தோம் நமக்கு தெரியாது, எல்லாத்தையும் நம்ம மேலே தொளிச்சிரும். பிறகு நீ கல்யாணத்துக்கு போன மாதிரி தான், நீ கோயிலுக்கு போன மாதிரி தான், அங்கே போன மாதிரி தான், ஒன்றும் முடியாது. அதுக்கு 5 நிமிஷம் வணங்கிட்டு இங்கிட்டு இறைவனை வணங்கி, இறைவா இந்த இந்த இது இந்த வாகனம் அங்கிட்டு போயிடட்டும்னா அது போன பிறகு நீ அழகான நடந்து யாரும் இடையூறு இல்லாமல் வரலாம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வர்ற கஷ்டங்கள் நம்மளை பார்த்தே தான் வரும். நம்மளை மட்டும்தான் பார்த்து வரும். பக்கத்து வீட்டுக்காரங்களை ஒன்றும் செய்யாது, பக்கத்து தெருவுக்காரங்களை ஒன்றும் செய்யாது, பக்கத்து ஊர்க்காரங்களெல்லாம் விட்டுட்டு சந்து பொந்தெல்லாம் தேடி கரெக்டாக உன் வீட்டு வாசலில் வந்து கஷ்டம் நிற்கும். நின்னா எஸ்கேப் அப்படின்னு எஸ்கேப் ஆயிடணும். இந்த வடிவேல் ஓடுவாங்கல்ல, எப்படியாச்சும் ஓடி போயிரு, தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி போயிருங்க. அது கஷ்டம் எங்கேயோ போய் முட்டி சோத்துல முட்டி அங்கே முட்டி அவன் எங்கே கிடப்பான்னு காலையில் பேப்பரில் பார்த்துக்கோங்க தெரியும். இல்லாட்டி ஒரு நாளில் தெரியும், 5 நாளில் தெரியும், ஒரு மாசத்துல தெரியும், இல்லாட்டி அடுத்த வருஷத்துல தெரியும், இல்லாட்டி ஒரு சில வருடங்களில் அவங்களோட சங்கு ஊத சத்தம் நமக்கு கேட்கும். நம்ம வீட்டை மங்கள சங்கு ஊதிக்கிட்டு இருப்போம் நம்ம. அங்கே அபசகுணமான சங்கு அங்கே ஊதுவாங்க. பிரபஞ்சம் முழுவதும் கேட்க ஊத வைக்கிறது யாரு? பிரபஞ்சம் ஊத வச்சிரும். என்ன, எளியவனை வலியவன் அடித்தால் வாசப்படி தானே தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. எளியவங்களை போய் நம்ம வலியவன் நினச்சிக்கிட்டு உடல் வன்மை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, பணபலம் இருக்குது, பொருள் பலம் இருக்குது, இனபலம் இருக்குது, பந்துக்களோட அந்த நிலையெல்லாம் கூட இருக்குது, இனத்தவங்க இருக்காங்க, அந்த இருக்காங்க, எங்களுக்கு அது இதுன்னு சொல்ல அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எங்கள் உச்சந்தலையில் அடிச்சிரும். அவன் வீட்டு நிலைன்னு சொல்லுவோம்ல, கதவுக்கு போட்டிருக்கிற நிலை அவன் தலையிலே அடிச்சிரும். அது ஒரே அடி, ஆள் மேட்டர் முடிஞ்சது. எங்கன்னா நிலையில தட்டி கீழே விழுந்தா ஆள் சோழி முடிஞ்சான்ருவாங்க. அதனால் செஞ்சவங்க கடவுள் கட்டாயம் செஞ்சிருவார், பிரபஞ்சம் செஞ்சிருவார். கடவுளுக்கு கண்ணில்லையா அப்படிம்பாங்க, பார்த்துக்கிட்டே தான் இருப்பார், சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஆடு மகனை ஆடு, ஆடு முறை ஆட்டம் அப்படின்னு ஆடியவன் ஓட்டம்னு சொல்லுவாங்கல்ல, ஆடை விட்டு உயர தூக்கி போச்சுன்னு கீழே அடிச்சிருவாங்க. நம்ம சின்ன தப்பு இருந்தால் இங்கே இந்த மேடையில இருந்து விழுந்தா ஒன்றும் செய்யாது. உயரமாக மேடை ஓட்டா என்ன ஆகும்? கீழே ஒடிஞ்சு விழுந்தா எல்லாம் போட்டு அமுக்கிரும், பஸ்பமாயிரும். அப்படிலாம் எத்தனையோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். எளிமையாக இருப்போம், வலிமையாக இருப்போம், உண்மையாக இருப்போம், உயர்வாக இருப்போம் அப்படிங்கிற விஷயத்தை தேடி தான் இங்கே வந்திருக்கு. ஏன்னா இங்கே வந்துட்டா இந்த இடங்கள்ல வந்து கூட்டம் போட்டால் என்ன எங்களுக்கு கோடி கோடியாக ரூபா வந்துருமா, இல்லாட்டி பாராட்டுக்கள் வந்துருமா, இல்லாட்டி எங்களுக்கு இந்த இப்போ கலியுகத்தில் இந்த தேடி அலைதாங்களே புலிகிட்ட அதை புலி இதை புலி எதை புலியும் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. சொன்னதை செய்யாத கூட்டம் ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி எதையாச்சும் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கமானா கிடையாது. நீங்கள் அன்பானவங்களா மாறணும், கருணையானவங்களா மாறணும். உங்களை சுற்றி 4 மக்கள் இருக்கணும், 4 பேருக்கு நல்லது செய்யணும். ஏற்ற இறக்கங்கள் பார்க்கக்கூடாது, யார் எவ்வளோன்னு பார்க்கக்கூடாது. நமக்கு பிள்ளைகள் எப்படி உயர்வானதோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் உயர்வானது. நமக்கு கஷ்டம் எப்படின்னா நமக்கு கஷ்டம் கொடுக்குதோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கும் கஷ்டம் கொடுக்கும். நமக்கு வந்து என்ன என்ன பிரச்சனைகள்லாம் வருதோ அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு நம்ம எதிரிகளாக இருந்தாலும் பிரச்சனை வரும். எதிரிகளுக்கும் உதவி பண்ணுங்க. அவங்க ஒரு காலத்தில் அன்பாக இருந்தால் எதிரியானவங்க. அவங்க செஞ்ச நல்லதெல்லாம் நம்ம மறந்து இருப்போம்.
சின்ன பிள்ளையிலேருந்து கூடையே படித்து கூடையே இருந்து என் கிளாஸ்மேட்டு, எங்கள் பக்கத்து வீடு, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட உதவிகள் அந்த ஆன்மா பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு கோபத்தில் ஒரே ஒரு வார்த்தை தெரியாமல் நம்ம கோவப்பட்டு சொல்லுதோம்ல, என் டென்ஷனில் இருந்தால் சொல்லி போட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி தப்பிச்சிடுறோம்ல, அதே மாதிரி அந்த ஆன்மாவும் ஏதோ ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை தெரியாமல் சொல்லிட்டா மன்னிச்சு, இல்லைடா இல்லை நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை நீ நல்லவன் தான், எனக்கு ரொம்ப எவ்வளவோ செஞ்சுருக்கான், ஆனால் பேச தெரியாமல் பேசிட்டான், நம்மளும் எத்தனை தடவை பேசியிருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்மளை நம்ம பார்க்கல அந்த குற்றம் பெருசாக தெரியாது. அவன்கிட்ட கூட ரெண்டு வார்த்தை பேச்சு கொடுக்கல அவன் திருப்பியும் நண்பனாயிருவான். அப்படிங்கிறனால எதிரிகளுக்கு அவன் இல்லை ஒரு கஷ்டம் பேசவே மாட்டாங்க, புரிதல் இல்லாமல் இருக்கான், அவனுக்கு ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா இங்கே நம்ம வந்து வேட்டு போடக்கூடாது, வெடி போடக்கூடாது, நம்ம கூத்தாட போட கும்மாளம் ஆடக்கூடாது. ஐயோ பாவம், எப்படி இருந்தாலும் நண்பனாக இருந்தவன், பக்கத்து வீட்டுக்காரன், சொந்த ஊர்க்காரன், தெருவுக்காரன்னு சொல்லி நம்ம நினச்சா லேசாக ஒரே ஒரு சொல்லுல அந்த பிரச்சனை முடிகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து எதிரின்னு நினைக்கக்கூடாது, நம்ம தகுதியெல்லாம் நினைக்கக்கூடாது, இறங்கிடணும். நம்ம கீழே அடி பாதாளத்தில் இறங்கி, ஐயா நம்ம நல்ல வந்தையா எனக்கு தெரியும், அவர் என் நண்பர் தான் அப்படின்னு சொன்னால், எதுக்குடா என் நண்பன் சொன்னேன்னு அவன் சொல்ல மாட்டான். அவன் கண்ணீர்லேருந்து கண்ணீர் தான் வரும், வார்த்தை வராது. அப்படியெல்லாம் காப்பாற்றுங்க, உதவி பண்ணுங்க, செய்யுங்க. அது மாதிரி தான் நாங்களும் இங்கே வந்து உங்கள் பார்க்கல வந்திருக்கோம். எல்லாரும் ஜீவன்கள், இறைவனோட ஜீவன்கள், படைக்கப்பட்டவங்கள், இறைவனால் படைக்கப்பட்டவங்கள். ஏற்ற இறக்கங்கள், மாற்றங்கள், ஏமாற்றங்கள் எல்லா விஷயத்துக்குள்ளே சிக்கி இருக்கிறவருக்கு இறைவன் அந்த ஆற்றலை வந்து கொடுத்ததுனால எல்லாருக்கும் அது போய் சேரணும். எல்லாருக்கும் இப்படி உரைய கேட்கல, இதில் கேட்குறவங்களுக்கு ஒரு ஆள், ரெண்டு ஆள், மூணு ஆள், நாலு ஆள், அஞ்சு ஆள் பாஸ் பண்ணால் கூட எங்களுக்கு சந்தோஷம். நல்லா பேசுனாங்க, பாவம் எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல, எதுக்கு இப்படி ஊர் ஊராக கத்திட்டு அலைகிறாங்கன்னு தெரியலை, ஆனாலும் நல்லா பேசுனாங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும். நல்லதை சொல்லுதாங்க அப்படின்னு தெரிஞ்சால் போதும். வேற ஒரு உதவிகளும் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கல. அப்போ நீங்கள் ரெண்டு பேருக்கு சொல்லையில் இங்கே இப்படி ஒரு சபை இருக்குது, இப்படி நல்லதெல்லாம் செஞ்சுட்டு அலைகிறாங்கங்கள, அவங்க இப்படி ஒரு கூட்டம் போடுவாங்க. ஒரு எளிய பகுதியில், ஒரு எளிய எல்லையில், ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எங்கேயோ இருக்கலாம், நம்ம நாட்டில் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம், எங்கேயோ இருக்கலாம். அந்த கோயம்புத்தூருக்குள்ளேயே எங்கேயோ ஒரு பகுதிகளில் இருக்கலாம், இல்லாட்டி ஓசூரில் இருக்கலாம், ஹரியானாவில் இருக்கலாம், எங்கேனாலும் இருக்கலாம். சொல்லையில் அங்கே ஸ்ப்ரெட் ஆகும். என்ன ஸ்ப்ரெட் ஆகும்? ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நல்ல நினைவுகள் வரையில உலகம் புனிதமாயிரும். இங்கே கொஞ்சம் மாற்றி பேசியிருக்கு, லேசாக ஆரம்பித்தது கொஞ்சம் முகப்பூற மாதிரி மாறிக்கிட்டு வருது. அதனால் உலகம் ஒவ்வொருக்குள்ளேயும் வந்து நல்ல விஷயங்களை இல்லை, எல்லாரும் நல்லவங்களாயிட்டா உலகம் நல்லதாயிரும். அப்போ பரந்தாமன் பேசாட்டில் உட்காந்துருவாரு. சரி, என் வேலையை செஞ்சிட்டியா? நான் ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு, என் வேலையை செஞ்சுட்டே இன்னும் நான் எந்த விஷயத்தையும் ஒன்றும் செய்ய மாட்டேன், சுபீட்சமாக இருக்கட்டும்ன்ட்டு வாழ்த்தி அமர்ந்துருவார். அவர் தான் சபையில் சத்திய நாராயணனாக உட்கார்ந்துருக்காரு. சிவம் வந்து அவதரித்த தலம் அது. அதனால தான் அவர் வந்து அதை அடிச்சனால ஆயுதம் வேணும்னான்னு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு கடவுளை பேசி கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுத்துட்டாங்க. அந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லுறதுக்கு தான் இந்த இடத்துல வந்திருக்கோம். சொல்லிட்டு இப்போ அகத்திய மகரிஷியை அழைச்சி பேசும் அற்புதமான நிகழ்வு நடைபெறப் போகுது. அகத்திய பெருமான் பேசுறதை வந்து கேளுங்க. முகப்புரையில் இன்புற்று.